கண்டினியூஸாக தம்பிக்கு, எனக்கு, பாப்பாக்குன்னு ஃபீவர். பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சே 1 மந்த்து கிட்ட ஆச்சு. விளக்குங்களும் எல்லாம் ரொம்ப டல்லாயிடுச்சு. அந்த பொட்டு வச்ச இடம் எல்லாமே ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையா வந்துருச்சு. இன்னைக்கு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். உடம்புமே இன்னும் சரியாகல. ரொம்ப நேரம் தண்ணியில கை வச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் தேய்ச்சிக்கிட்டு இருக்க முடியாது. டக்குன்னு தேய்ச்சி எடுக்கிற மாதிரி இந்த லிக்யூட் தான் வந்துட்டு வாங்கியிருந்தேன். இது வந்துட்டு ஜஸ்ட் அப்படியே ஸ்ப்ரே பண்ணி ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்லாம் இல்லை. ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி எடுத்தாலே எண்ணெய் பிசுக்குல இருந்து அந்த பொட்டுக்கரை எல்லாமே வந்துட்டு க்ளீனாக ஆயிடுது. பார்க்கவும் ரொம்ப பளிச்சுன்னு இருந்தது. ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்ததும் வாஷ் பண்ணிட்டு ஆரோ வாட்டரில் ஒரு 5 மினிட்ஸ் போட்டு வெட் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா பார்க்க நல்லா பளிச்சுன்னு இருக்கு. இது வந்துட்டு பித்தளை பாத்திரத்துக்கு மட்டும் இல்லை, செம்பு பாத்திரத்துக்குமே சூப்பராக ஒர்க் ஆகுது. எப்பவுமே 1 ஹவருக்கு மேல ஆகும் ஃபுல்லாக தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. இன்னைக்கு ஆஃப் அன் ஹவருக்குள்ளாரியே கடகடன்னு தேய்ச்சி எடுத்துட்டேன்.
தேக்க
ஈஸியாக இருக்கணும், பார்க்கவும் பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னா இந்த லிக்யூட் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த லிக்யூட் வந்துட்டு staypure.netங்கிற வெப்சைட்ல கிடைக்கும். வேணுங்கிறவங்க உங்க நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுக்குற செக் பண்ணி பாருங்க.